ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. நம்ம திருச்சி விருந்தில் தொடர்ந்து super super sarees collection daily அப்டேட்டாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக் பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க எல்லாருக்குமே ஜசாக்கல்லா ஹைர். இன்ஷால்லா இந்த வருஷம் இருக்கிறது இன்னும் பல மடங்காக பெருகணும் அடுத்த வருடத்துக்குள்ளே இன்ஷால்லா. நான் அல்லாட்ட துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு ஆதரவு கொடுத்த நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்லேயே சொல்லுங்கள். என்கிட்ட வாங்கின சாரீஸ் கலெக்ஷன் பற்றியும் நீங்கள் க கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் மற்றவங்களுக்கும் புரியும். சாரியோட குவாலிட்டி, ப்ரைஸ் அண்ட் வந்து சேர்ந்த டைம் எல்லாத்தையும் பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்கினவங்க என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நன்றி. அதே மாதிரி என்னோடய சொந்தங்களும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. ஜசாக்கல்லா ஹைர் எல்லாருக்குமே. உங்களோட இந்த பெருநாள் நல்லபடியாக அமையணும்னு நான் அல்லாட்ட துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.